அனைவருக்கும் வணக்கம். இது Chettinad Cattle Farms, Karaikudi, Sivaganga மாவட்டம். பதிவு தேதி மே இருபத்தி அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. இன்றைய பொது வரவாக நாம் விற்பனைக்கு கொண்டு வந்திருப்பது அனைவருக்கும் மிக பிடித்தமான நிறம், சுத்த செந்தாரை நிறம், பால் வெள்ளை நிறம்னு சொல்லுவோம். அந்த மாதிரி நிறத்தில் ஒரு நான்கு மாதங்கள் வயதாகக்கூடிய ஒரு அழகான வளர்ப்புக்கு ஏற்ற சுழி சுத்தமான செந்தாரை நிறத்தில் ஒரு அழகான காளைக்கன்றை விற்பனைக்கு கொண்டு வந்திருக்கிறோம். இந்த வீடியோ பதிவில் இதனுடைய சுழி விவரங்கள் எல்லாமே காட்டுறோம். நான்கு கால் குழம்புகளுமே சுத்த வெள்ளை நிறம். நெற்றி ராஜா சுழின்னு சொல்லுவோம். அந்த ராஜா சுழி ஒரே ஒரு சுழி ஸ்தானத்தில் சரியாக அமைஞ்சிருக்குது. அடுத்ததாக கொண்டையில் இருக்கக்கூடிய சுழி, அதுவும் ஒரே சுழி ஸ்தானத்தில் சரியாக அமைஞ்சிருக்குது. முதுகில் திமிழுக்கு பின்னால் இருக்கக்கூடிய சுழி ஒரே சுழி ஸ்தானத்தில் மிகச் சரியாக அமைஞ்சிருக்குது.
ம் நடங்க.
ஒரு அழகான நல்ல நிறக்கூறான ஒரு காளைக்கன்று, ஏறுவாள் கன்றும் கூட. இது வந்து ஜல்லிக்கட்டு வளர்க்கிறவங்களுக்கு வந்து மிகவும் பிடித்தமான ஒரு நிறம். ப்ளஸ் வந்து ஏறுவாள், அது வாலும் வந்து பார்த்திங்கன்னா பூவால். உடம்புல எந்த இடத்துலையுமே பேச்சஸ் இல்லாத ஒரு சுத்த பால் வெள்ளை கன்று, ஒரு சுறுசுறுப்பான கன்று, நம்மளை இழுத்துட்டு போகிற அளவுக்கு ஒரு திறமையான கன்று. இந்த அழகான பால் வெள்ளை நிற கன்று உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய எங்களுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசுங்க. ஒரு பொலிகாலை தேவைக்கோ அல்லது ஜல்லிக்கட்டுக்கு தேவைக்கோ இப்போ இருந்தே வாங்கி வளர்க்க விருப்பம் இருக்கிறவங்க தாராளமாக இந்த கன்றை வந்து நம்மகிட்ட இருந்து வாங்கி பயன்பெறலாம். சிவகங்கை, மதுரை, புதுக்கோட்டை இந்த மாவட்டங்களில் இருக்கிறவங்க சாதாரணமாக ஒரு டூ வீலர் வந்துச்சுன்னா கூட டூ வீலர்லேயே ரெண்டு பேர் வந்து எடுத்துக்கிட்டு போகக்கூடிய அளவில் ஒரு அழகான அந்த கன்றை கொண்டு வந்திருக்கிறோம். இந்த கன்று பிடித்திருந்தால் ஸ்க்ரீனில் தொடர்பு இருக்கக்கூடிய எங்களுடைய தொடர்பு எண்ணை தொடர்பு கொண்டு விலை விவரங்கள் எல்லாமே பேசி தெரிஞ்சுக்கோங்க. இதுபோன்று நிறைய நாட்டின மாடுகள் கன்றுகள் வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா வரக்கூடிய அனைத்து பதிவுகளுமே தொடர்ந்து பார்க்கலாம். உங்களுக்கு பிடித்தமான எந்த ஒரு பசுவோ கன்றோ வந்தால் எங்களுக்கு உடனடியாக தொடர்பு கொண்டு பேசி வாங்கி பயன்பெறுங்கள். நன்றி.